டெல்லியில் கடும் குளிருடன் நிலவும் பனிமூட்டம். ரயில் மற்றும் விமான சேவையில் பாதிப்பு. குடியரசு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் முப்படை வீரர்கள் ராணுவ அணிவகுப்பு ஒத்திகை. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மிடுக்குடன் நடைபெற்ற ராணுவ வீரர்கள். விண்வெளியில் வருகிற 19ஆம் தேதி நடக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ். எக்ஸ்ரே தொலைநோக்கியில் பழுதை சரி செய்யும் பணியில் ஈடுபட உள்ளதாக நாசா அறிவிப்பு. தைத்திருநாளை முன்னிட்டு மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் மும்முரம். மாடுபிடி வீரர்களுக்கு இன்று முதல் டோக்கன் விநியோகம். தைத்திருநாளையொட்டி கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நாளை தொடக்கம். கீழ்ப்பாக்கத்தில் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. போகி தினத்தன்று பிளாஸ்டிக் பொருட்கள், டயர் உள்ளிட்ட நச்சு வாயுக்களை வெளியேற்றும் பொருட்களை எரிக்காதீர்கள். பிளாஸ்டிக் குப்பைகளை சேகரித்து தூய்மை பணியாளர்களிடம் வழங்க ஒலிபெருக்கி வாயிலாக மாநகராட்சி வேண்டுகோள். அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு சரிவு. பிரதமர் மோடி பதில் அளிக்க வேண்டும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வலியுறுத்தல். தமிழ்நாடு முழுவதும் கல்வி நிலையங்களில் களை கட்டிய சமத்துவ பொங்கல் விழா. புதுப்பானையில் பொங்கலிட்டும் பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றும் உற்சாகம். ஸ்பேடெக்ஸ் திட்டத்தில் 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் திட்டம். விண்வெளியில் செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான தூரம் 3 மீட்டராக குறைக்கப்பட்டதாக இஸ்ரோ அறிவிப்பு. சென்னை கோயம்பேடு பொங்கல் சிறப்பு சந்தையில் விற்பனை அமோகம். கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்லும் மக்கள். திருநெல்வேலியில் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவில் யானை உயிரிழப்பு. உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காந்திமதி யானை உயிரிழப்பு. சென்னை நந்தனத்தில் நடைபெற்று வரும் 48வது புத்தக காட்சி இன்றுடன் நிறைவு. விடுமுறை தினத்தையொட்டி ஆயிரக்கணக்கில் குவியும் புத்தக ஆர்வலர்கள். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேர் சிறைபிடிப்பு. 2 படகுகளையும் பறிமுதல் செய்து நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் மீண்டும் அத்துமீறல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி விறுவிறுப்பு. 13 காளைகள் 144 வீரர்கள் பங்கேற்பு. நடப்பாண்டில் இந்திய பொருளாதாரம் சற்று பலவீனமடையும். சர்வதேச நாணய நிதியம் கணிப்பு.
சென்னையில் வரும் 25ஆம் தேதி இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் T20 cricket போட்டி. டிக்கெட் விற்பனை இன்று காலை 11 மணிக்கு தொடக்கம்.